குறிப்புகள் மூலம் விடையை கண்டுபிடிங்கள். வாங்க வீடியோக்குள்ள போலாம். குறிப்பு: 5 முகம், தீபம், ஏற்றுவது. சரியான பதில் குத்துவிளக்கு. பிரிவினை, சாதி, பாகுபாடு. சரியான பதில் வகுப்புவாதம். ஒரு கடல், சிந்து நதி, தெற்கு திசை. சரியான பதில் அரபிக்கடல். வேறுபாடு, அடையாளம், இயல்பு. சரியான பதில் தனித்துவம். வீடு, முன்பக்கம் இருப்பது. இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். ஆரியப்பட்டா, விண்வெளி, விண்கலம். சரியான பதில் செயற்கைக்கோள். நேரம், மணி, காட்டுவது. சரியான பதில் கை கடிகாரம். ஒரு விலங்கு, புள்ளி, கொம்பு. சரியான பதில் புள்ளிமான். நேரம், நாழிகை, ஜோதிடம். சரியான பதில் பஞ்சாங்கம். ஆட்சி, அதிகாரம், கட்டுப்படுத்துதல்.
இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். காரியம், தொடர்பு, அறியும் திறன். சரியான பதில் பகுத்தறிவு. பஞ்சம், வறுமை, பசி. சரியான பதில் பட்டினி. போர், படை, தலைவன். சரியான பதில் சேனாதிபதி. காணிக்கை, எடை, செலுத்துவது. சரியான பதில் துலபாரம். ரகசியம், உண்மை, வெளிக்கொணர்வது. இதுடைய பதில கமாண்ட்ல சொல்லுங்க, எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். பாஸ்பராஸ், நெருப்பு, தீப்பெட்டி. சரியான பதில் தீக்குச்சி. திருமணம், மணமகள், சீர்வரிசை. சரியான பதில் சீதனம். கணினி, தரவு, வலையமைப்பு. சரியான பதில் இணையம். வட்டம், சட்டை, துணிகள். சரியான பதில் பொத்தான்.
சோகம், துக்கம், துன்பம். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். தலை மொட்டை அணிவது. சரியான பதில் தொப்பி. ஒரு பாலூட்டி, ஒரு விலங்கு, நாய் குடும்பம். சரியான பதில் ஓநாய். சின்னம், அறைதல், இயேசு. சரியான பதில் சிலுவை. யாத்திரை, காந்தியடிகள், உப்பு சத்தியாகிரகம். சரியான பதில் தண்டி. பாலூட்டி, பறக்க வல்ல விலங்கு, கைச்சிறகிகள். இதுடைய பதில கமெண்ட்ல சொல்லுங்க. எத்தனை பேர் கண்டுபிடிச்சு சொல்றீங்கன்னு பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், thank you. Video பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பிழைகள் இருந்தால் மன்னிக்கவும்.